வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவை கலக்கிக் கொள்ளும் பாதாள முகங்கள் தொடர்பாக புதிது புதிதாக செய்திகள் தினசரி வருகின்றன. இவ்வாறு தினசரி வரும் செய்திகளில் ஒரு புறத்தே முன்னாள் அரசியல் தலையாரிகளின் அனுதாபம் 2.0 காட்சிப்படுத்தலும் அது குறித்த போக்கு காட்டல்களும் நகர்த்தப்படுகின்றன. மறுபுறத்தே இலங்கையின் உள்ளூர் ஊடகங்களுக்கு தீனி போடும் வகையில் பாதாள உலக முகங்கள் தொடர்பான செய்திகளும் வருகின்றன. இதற்கிடையே தமிழ் அரசியல் முகங்களின் சிலுசிலுப்புகளும் இனத்தின் மீது பிரக்ஞை கொண்ட புலம்பெயர் தமிழ் முதலீட்டாளர்களின் இனம் சார்ந்த பொருளாதார ஆற்றுப்படுத்தலை மலினமாக்கும் துருப்புக்களை பிடித்து கொண்டு பேசுபொருள்கள் சமூக வலைத்தளங்களிலும் திட்டமிட்டு வீரியமாக்கப்படுகின்றன. மலினமான குறிவைப்புகளுடன் இவ்வாறான நகர்வுகள் இடம்பெறுகின்றன. இதற்கும் அப்பால் தமிழ் சமூக வலைத்தளங்களில் இப்போது சுயேச்சை கிளாடியேட்டர் ரக அரசியல்வாதிகள் முதல் சூமோ அரசியல்வாதிகள் வரை பலருக்கும் கவனக்குவிப்பு தேவைப்படுவதால் தினசரி அலப்பறைகள் தொடர்கின்றன. அந்த வகையில் கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம், குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டம் என்பதாக போகின்றது புலம்பெயர் தமிழ் முதலீட்டாளர்களை மையப்படுத்திய இந்த பொருளாதார ஆற்றுப்படுத்தல் காயப்படுத்தல் நிலைமை. இவ்வாறான சிலுசிலுப்புகள் மற்றும் பரபரப்புகளுக்கு மத்தியில்தான் கொழும்பில் ஒரு கிளைமோர் குண்டு வெடிக்க இருந்தது என்று ஒரு தகவல் கிளைமோர் குண்டு செய்தியாக ஸ்ரீலங்கா சிஐடியாலும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தாலும் அடிக்கப்பட்டுள்ளது. AKDRின் ஒரு வருட ஆட்சி பூர்த்தி இன்னும் ஒரு வார காலத்துக்கு இடையில் கடக்கவுள்ள பின்னணியில் இந்த செய்தி கிளைமோர் ஒரு சிறப்பு செய்தியாக, பரபரப்பு செய்தியாக வெடிக்கின்றது. இந்த செய்தி வந்த கையுடன் நாடு முழுவதும் உள்ள தமது இராணுவ முகாம்களின் படைய களஞ்சியங்களில் உள்ள ஆயுதங்களை கணக்கெடுக்கும் நகர்வுகள் தீவிரமாக இடம்பெற்று வருவதாக ஸ்ரீலங்கா படைத்துறை ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. தனது அரச வதிவிடத்தை இழந்த சீற்றத்தில் கடுப்பில் முன்னாள் தலையாரியான மஹிந்த ராஜபக்ச வேறு தன் மீது anura kumara dissanayake அரசாங்கம் அரசியல் பயங்கரவாதத்தை ஏவிக்கொள்வதாகவும் அனுர அரசுக்கு எதிரான கிளர்ச்சி புரட்சி என மெதுவாக மகிந்த ஒரு கதையை கட்டவிழ்த்து விட்ட நிலையில் படைத்தரப்பின் ஆயுதங்கள் இவ்வாறான கிளர்ச்சிகள் புரட்சிகள் எதற்கும் கசிகின்றதா என்ற அச்சத்தில் கூட இவ்வாறான கணக்கெடுப்பு கதை கூட வெளியிடப்பட்டிருக்கலாம். எனினும் திருப்பதிக்கே லட்டு என்பது போல, மணப்பாறைக்கே முறுக்கா என்பது போல 2022 அரகலய கிளர்ச்சி மார்ஷல்களான JVP உள்ளுடன் கொண்ட தற்போதைய தேசிய மக்கள் சக்திக்கு எதிராகவே கிளர்ச்சியா புரட்சியா என்றெல்லாம் கூட ஊகங்கள் வருகின்றன. ஆனால் அரசு தரப்போ சேச்சே அப்படி ஒன்றுமில்லை, மாறாக இதன் பின்னணியே வேறு என்ற வகையில் கதைகளை சொல்லிக் கொள்கின்றது. கடந்த வாரம் வன்னியின் மல்லாவி பகுதியில் உள்ள இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியான ஒரு லெப்டினன்ட் கேர்னல் ரக அதிகாரி அதிரடியாக கைது செய்யப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இந்த லெப்டினன்ட் கேர்னல் ரக அதிகாரி பாதாள உலகுக்கு துப்பாக்கி ரவைகளை வழங்கிய விடயம் இந்த கைதின் பின்னணியில் அம்பலப்பட்டது. அந்த லெப்டினன்ட் கேர்னல் ரக அதிகாரி அதிரடியாக தூக்கி இன்றும் விசாரணைக்கு உள்ளாக்கப்படும் நிலையில் இன்னும் இவர் போல எத்தனை அதிகாரிகள் இவ்வாறு ஆயுதங்களை வெளியே கசிய விட்டார்கள், படைய களஞ்சியங்களில் உள்ள ஆயுதங்களை பாதாள உலக குழுக்கு வழங்கி கொண்டார்கள் என்பது தொடர்பான தீவிரமான கணக்கெடுப்பு தற்போது படைய களஞ்சியங்களில் இடம்பெற்று வருகின்றது. இவ்வாறாக வெளியே விடப்படும் ஆயுதங்கள் தமக்கு எதிர்காலத்தில் தலையீடியாக வந்துவிடக் கூடாது என்ற அடிப்படையில் அரசாங்கம் ஒரு கவனமான நகர்வை எடுக்க தலைப்படுகின்றது. இந்த நிலையில் புதிய புதிய தலையீடுகளை எல்லாம் எதிர்பார்த்து இராணுவமும் சில செய்திகளை வெளியிடுகின்றது. தற்போது குறித்த அதிகாரி தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருவதாகவும், இவர் போல எத்தனை அதிகாரிகள் பாதாள உலகுக்கு ஆயுதங்களை கையளித்தார்கள், இல்லையென்றால் வெடிமருந்துகளை கையளித்தார்கள் என்ற விடயத்தை அறிவதற்காக இந்த கணக்கெடுப்பு இடம்பெற்று வருவதாக ஸ்ரீலங்காவின் படைய பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே ஒரு வியாக்கியானத்தையும் வழங்கியிருக்கின்றார். எது எவ்வாறோ தற்போது இராணுவ களஞ்சியங்களில் உள்ள ஆயுதங்கள் முள்ளிவாய்க்கால் பேரழிவுடன் தமிழ் பகுதிகளில் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதங்கள் உட்பட்ட ஆயுதங்களின் கணக்கெடுப்பு இடம்பெற்று வருகின்றது. புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்டு இராணுவ களஞ்சியங்களில் வைக்கப்பட்ட பல ஆயுதங்கள் ஏற்கனவே பாதாள உலக குழுக்கும் மாபியா குழுவுக்கும் கைமாற்றப்பட்ட கதை தெரிந்த கதை. தற்போது ஆயுதங்களின் சீரியல் நம்பர்ஸ் எனப்படும் பதிவு இலக்கங்கள் கணக்கெடுக்கப்படுகின்றன. தற்போதைய நிலையில் ஏற்கனவே சில சீரியல் நம்பர்களை கொண்ட ஆயுதங்கள் காணாமல் போன நிலையில் அவை தொடர்பான விவரங்களும் வந்திருக்கின்றன.
குறிப்பாக ஒரு படை முகாமிலிருந்து மட்டும் 73 T56 ரக தானியங்கி துப்பாக்கிகள் காணாமல் போயிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இந்த பின்னணியில் தான் கொழும்பில் ஒரு கிளைமோர் தாக்குதல் நடத்தப்பட இருந்ததாகவும் இந்த தாக்குதல் சிறைச்சாலை பேருந்து ஒன்றை மையப்படுத்தி நடத்தப்பட இருந்ததாகவும் புதிய பரபரப்பான செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. தற்போது தமது பிடியில் உள்ள முக்கியமான பாதாள உலக முகமான நதுன் சிந்தக்க விக்ரமரட்னா ஆகிய ஹரக்கட்டாவை கொல்வதற்கு இந்த கிளைமோர் தாக்குதல் சதி திட்டம் தீட்டப்பட்டதான செய்திகள் எல்லாம் வந்திருக்கின்றன. இந்தோனேஷியாவிலிருந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கொழும்புக்கு அள்ளிவரப்பட்ட பாதாள முகங்களில் ஒன்றான கமாண்டோ சலிந்த இந்த கிளைமோர் அடி திட்டத்தை போட்டு அதற்காக பலமுறை தொலைபேசி மூலம் தன்னை தொடர்பு கொண்டு விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட கிளைமோர்களில் 2 கிளைமோர் குண்டுகளை தனக்கு வழங்குமாறு அழுத்தம் கொடுத்ததாக மல்லாவியில் தூக்கப்பட்ட லெப்டினன்ட் கேர்னல் இராணுவ அதிகாரி சில விடயங்களை கக்கியமை தற்போது விசாரணைகளின் மூலமாகவும் செய்திகள் மூலமாகவும் தெரிய வருகின்றது. ஹரக்கட்டாவை கொள்வதற்காக முதலில் ஒரு பாதாள முகம் ஊடகர் வேடத்தில் சென்று தனது கையில் உள்ள வீடியோ கேமராவுக்குள் அவரை கொள்வதற்காக ஒரு நுட்பமான ஒரு கைத்துப்பாக்கியை பொருத்தி வைத்து சென்ற திட்டம் எல்லாம் அம்பலப்பட்டது. ஆனால் இந்த திட்டம் சொதப்பி கொண்டதால் ஹரக்கட்டாவை போட்டு தள்ளும் அந்த திட்டம் சொதப்பி இருந்தது. ஆனால் இந்தோனேஷியாவில் ஹெகல் பத்ர பத்மே குழு தூக்கப்பட்டதும் அந்த திட்டம் சொதப்பி இருந்தது. இந்த திட்டத்துக்காக ஊடகர் வேடம் போட்ட மாபியா முகமும் அகப்பட்டுக் கொண்டது. அவ்வாறாக அவர் அகப்பட்டுக் கொண்ட போதுதான் கைத்துப்பாக்கி பொருத்தப்பட்ட அந்த வீடியோ கேமராவை அவர் தீயிட்டும் அழித்திருந்தார். இதன் பின்னர்தான் உடனடியாக பிளான் பி திட்டமாக இந்த அதிர்ச்சிகர கிளைமோர் தாக்குதல் திட்டம் போடப்பட்டதாக sri Lanka சிஐடியினர் தற்போது கூறுகின்றார்கள். சிஐடியின் பிடியிலுள்ள ஹரக்கட்டா நீதிமன்றத்திற்கு சிறைச்சாலை பேருந்தில் கொண்டு செல்லப்படும் போது புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தை அடுத்துள்ள ஒரு வீதியில் தரித்து வைக்கப்பட்ட உந்துருளியொன்றில் கிளைமோர் குண்டை பொருத்தி அதனை தூரத்திலிருந்து இயக்கும் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் வெடிக்க வைப்பதே இந்த திட்டமாக இருந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஒருவேளை இந்த திட்டம் நடத்தப்பட்டிருந்தால் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பரபரப்பான ஒரு பகல் பொழுதில் கொழும்பு நகரை உலுக்கும் வகையில் ஒரு கிளைமோர் குண்டு வெடித்திருக்கக்கூடும். இந்த அதிர்வு 2019 ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் sri Lanka தலைநகரில் மீண்டும் ஒரு கந்தக நாசகார வெடிப்பு உருவாவதையும் உருவாக்கியிருக்கக்கூடும். தற்போது sri lanka சிஐடியின் பிடியில் உள்ள முக்கிய பாதாள முகமான ஹரக்கட்டாவும் சரி, அவரை கிளைமோர் அடியில் போட்டு தள்ளுவதற்கு திட்டம் போட்டு அவரது எதிராளி பாதாள குழுவைச் சேர்ந்த கெஹல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ செலிந்த உட்பட்டவர்களும் சரி தீவிர விசாரணையில் இருக்கின்றார்கள். இவ்வாறாக சிஐடி பிடியில் உள்ளவர்களும் தொடர்ந்தும் சில செய்திகளை கக்கி வரும் நிலையில்தான் பாதாள உலக கும்பல்களுக்கு விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் உட்பட்ட ஆயுதங்களை படை முகங்கள் வழங்கிய செய்திகள் சூடுபிடிக்கின்றன. சிஐடியின் கண்காணிப்பில் பாதாள உலக குழுக்கள் இப்போது இருக்கும் போதிலும் ஏற்கனவே 2 கிளைமோர் குண்டுகள் இந்த பாதாள உலக குழுக்களிடம் கைமாறி இருப்பதால் அந்த கிளைமோர் குண்டுகள் இப்போது யாரிடம் உள்ளன என்ற விடயத்தில் தீவிரமான தேடுதல் வேட்டைகளும் இடம்பெறுவதாக செய்திகள் வருகின்றன. ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகளுக்கும் பாதாள முகங்களுக்கும் இடையிலான தொடர்புகள் தினசரி அம்பலப்பட்டு வருகின்றன. இதில் ராஜபக்சக்கள் என்னதான் மறுப்பு செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் அவர்களின் உறுப்பினர்களுக்கும் இலங்கையில் ஐஸ் போதை உற்பத்தி ரசாயனங்கள் இறக்குமதி செய்யப்பட்ட விடயத்திற்கும் கடுமையான தொடர்பு இருப்பது ஏற்கனவே பகிரங்கமாகிவிட்டது. இப்போது பாதாள உலக முகங்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களுடன் தொடர்பில் இருந்த அரசியல் முகங்களுக்கு கலக்கம் வருவதாக அரசாங்கம் கூறிக்கொள்கின்றது. பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய 80 அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை பாதாள முகமாக இருந்த மாகந்துரே மதுஷ் கோட்டாபாய ராஜபக்ச அரசு தலைவராக இருந்தபோது அவருக்கு இரகசியமாக கூறி வைத்ததாகவும், ஆனால் அவ்வாறான இரகசியமான செய்திகள் எல்லாம் கசிந்த பின்னர் மாகந்துர மதுஷ் கொல்லப்பட்டதாகவும், இந்த கொலைக்கும் இந்த பகிரங்கப்படுத்தலுக்கும் தொடர்புகள் இருப்பதாக தற்போது அரசாங்கம் கூறிக்கொள்கின்றது. ஆனால் மாகந்துர மதுஷ் கொல்லப்பட்டது போல தற்போது தமது பிடியில் உள்ள கெஹல் பத்ர குழு ஒருபோதும் கொல்லப்படுவதற்கு தமது அரசாங்கம் அனுமதிக்கப் போவதில்லை எனவும் AKDR அரசாங்கம் மக்களுக்கு உறுதியை வழங்கிக் கொள்கின்றது. இப்போது தமது பிடியிலுள்ள கெஹல் பத்ர பத்மேயும் சில அரசியல்வாதிகளின் பெயர்களை குறிப்பிடுவதால் அவருடன் தொடர்பிருந்த அரசியல்வாதிகளுக்கு தற்போது அச்சம் ஏற்பட்டிருப்பதாக அரசாங்கம் கூறிக்கொள்கிறது. இந்த நிலையில்தான் ராஜபக்சக்களை மையப்படுத்தி தமது ஏட்டிக்கு போட்டியான ராஜதந்திரத்தை இந்தியாவும் சீனாவும் தொடர்வது இன்னொரு புறத்தே பகிரங்கமாகின்றது. அந்த வகையில் கொழும்பிலுள்ள அரச வதிவிடத்திலிருந்து தங்காலைக்கு செல்வதற்கு முன்னர் விஜயராம மாவட்ட வதிவிடத்தில் அவரை சந்தித்த இறுதி தூதராக, அதாவது மஹிந்தவை சந்தித்த இறுதி தூதராக ஸ்ரீலங்காவுக்கான சீன தூதர் பதிவாகியிருந்தார். மஹிந்தவை தொந்தரவு செய்யக்கூடாது என்ற தமது அறிவுரையை அனுர தரப்பு கேட்காததால் கோபமடைந்த பெய்ஜிங், அதாவது சீன அரசாங்கம், இந்த நகர்வில் ஒரு குறியீட்டு செய்தியை அனுர தரப்புக்கு வழங்கியதான செய்திகள் எல்லாம் உள்ளன. இவ்வாறான ஒரு நிலையில் நேற்று மஹிந்தவின் புதல்வர் நாமல் ராஜபக்சவை ஸ்ரீலங்காவுக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சந்தித்து பேசிய நகர்வு வந்திருக்கின்றது. AKDR வதிவிட உரித்துக்கள் பிடுங்கப்பட்ட முன்னாள் தலையாரிகள் தமது அனுதாபம் 2.0வை ஓட்டிக்கொள்ளும் நிலையில் முதலில் சீன தூதர், அதன் பின்னர் இந்திய தூதர் என ராஜபக்சக்களுடனான இந்தோ சீன ராஜதந்திரிகளின் சந்திப்பு காட்சிகள் வருகின்றன. இந்த நிலையில் முன்னாள் தலையாரிகளின் அனுதாப காட்சிப்படுத்தல்களில் ஒரு காட்சியாக மைத்திரிபால சிறிசேனாவின் குரல் வந்திருக்கின்றது. இதே போலவே அரசாங்கமும் முன்னாள் அரசு தலைவர்களின் வரப்பிரசாதங்கள் குறித்து மக்களுக்கு புதிய புதிய செய்திகளை கூறி வருகின்றது. அந்த வகையில் முன்னாள் அரச தலையாரிகள் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அரச வதிவிடங்களின் வரப்பிரசாதங்களை பெற்று வாழ்ந்திருப்பதால் அவற்றின் வரப்பிரசாத துண்டிப்புகள் அவர்களை கலங்கடிப்பதாக அரசாங்கம் குற்றஞ்சாட்டியுள்ளது. அரச வதிவிடங்களில் வாழும் அனைத்து முன்னாள் தலையாரிகளுக்கும் கொழும்பில் சொந்தமான இல்லங்கள் வதிவிடங்கள் இருந்தாலும் இவர்கள் அனைவருமே பரம்பரை பரம்பரையாக இலவசமாக அரசாங்கம் வழங்கும் வதிவிடங்கள் மற்றும் வரப்பிரசாதங்களை பெற்று வாழ்ந்ததாக AKDR அரசாங்கம் குற்றஞ்சாட்டிக் கொள்கின்றது. இவ்வாறான பரவணி அரசியல் பழக்கத்தை மாற்றுவதற்காகத்தான் மக்கள் தமக்கு கடந்த தேர்தல் ஊடாக ஆணை ஒன்றை வழங்கியதாகவும் AKDR அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் AKDR தரப்பு இவ்வாறு கூறி வாய் மூடுவதற்கிடையில் தான் தற்போது தனது ஓய்வூதியத்தை கொண்டே வாழ்க்கையை கழிப்பதாகவும் தனக்கு வேறு எந்த வருமானமும் இல்லை என இன்னொரு முன்னாள் தலையாரியான மைத்திரிபால சிறிசேனா மூக்கால் அழுதிருக்கின்றார். அத்துடன் தம்மை போன்ற அரசியல் தலைமைகளுக்கு வழங்கப்பட்ட வீடுகள் அரசாங்கத்தால் மீளப் பெறப்பட்டாலும் அந்த வதிவிடங்கள் பயன்பாடுகள் இன்றி குரங்குகளும் வௌவால்களும் குடியிருக்கும் வதிவிடங்களாக மாற்றப்படுவதாகவும் அவர் ஒரு புதிய கதையை சொல்கிறார். ஆக மொத்தம் முன்னாள் தலையாரிகளின் வரப்பிரசாதங்கள் தொடர்பாக AKD தரப்பும் அவர்களின் சிஸ்டம் சேஞ்ச் குரல்களும் ஒரு புறம் செய்திகளை வெளியிட, மறுபுறத்தே முன்னாள் தலையாரிகள் மற்றும் அவர்களின் அரசியல் அல்லைக்கைகளும் மறுபுறத்தே அரசாங்கத்தின் செய்திகளை ஊடறுக்கும் வகையில் புதிய புதிய செய்திகளை வழங்கிக் கொள்வதால் இந்த செய்திகள் ஒரு துன்பியல் நகைச்சுவையாக இலங்கை தீவில் நீட்சி அடைய வைக்கப்படுகின்றன. இவை இலங்கை குறித்த விடயங்கள். இறுதியாக உலக நிலவரத்தை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேல் அனைத்துலக கண்டனங்களை மீறி காசாவில் தரைவழி இராணுவ நடவடிக்கையை நேற்று ஆரம்பித்த நிலையில் காசா நகரத்திலிருந்து மீண்டும் ஒரு துன்பியல் அலைக்குரிய மக்கள் வெளியேற்றம் இடம்பெற்று வருகின்றது. நேற்று காசா நகரத்தின் மீது தரைவழி தாக்குதலை தொடங்கியதாக இஸ்ரேல் படைத்துறையும் அரசாங்கமும் அறிவித்துள்ள நிலையில் நேற்று மட்டும் வடக்கு காசாவில் 93 பலஸ்தீன மக்கள் இஸ்ரேலிய தாக்குதல்களால் கொல்லப்பட்டுள்ளனர். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட இஸ்ரேலின் இந்த தரைவழி நடவடிக்கை காசாவின் புறநகர் பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் இந்த பகுதியில் இஸ்ரேல் தனது கடுமையான வான்வழி தாக்குதல்களால் அந்த பகுதியில் இருந்த அனைத்து உயரமான கட்டிடங்களையும் அழித்த நிலையில் காசா எரிகின்றது என்ற விழிப்புடன் இந்த தரைவழி இராணுவ நடவடிக்கை தற்போது இடம்பெற்று வருகின்றது. ஹமாஸின் தோல்விக்குரிய ஒரு முக்கியமான கட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார். காசாவில் இன்னமும் 3000 ஹமாஸ் உறுப்பினர்கள் இருப்பதாகவும், அதாவது ஆயுததாரிகள் இருப்பதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் கூறிய நிலையில் இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் காசா நகரம் மற்றும் அதன் சுற்றாடலில் சுமார் 1 மில்லியன் மக்கள் ஏற்கனவே வாழ்ந்த நிலையில் இதுவரை அங்கிருந்து 40% மக்களை வெளியேறி இருப்பதால் மிகுதியான பல லட்சக்கணக்கான மக்கள் தொடர்ந்தும் அந்த இடங்களில் இருப்பதால் இஸ்ரேல் எடுத்து வரும் இந்த இராணுவ நடவடிக்கை அவர்களுக்கு ஒரு பேரழிவை உருவாக்கக்கூடும் என்ற அச்சங்கள் அனைத்துலக ரீதியிலும் வலுத்து வருகின்றன. ஆனால் அனைத்துலகத்தின் குரலை செவிமடுக்க தயாராக இல்லாமல் இஸ்ரேலிய இராணுவம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றது. நேற்று ஐநாவின் சுயாதீன விசாரணை குழு இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலை செய்து வருவதாக ஒரு முக்கிய அறிக்கையிடலை செய்த நிலையில் இந்த நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் காசாவில் இனப்படுகொலை இடம்பெற்றதாக குறிப்பிட்ட ஐநா மனித உரிமை ஆணையகம் உலக அரங்கிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும் என இஸ்ரேல் சீற்றம் காட்டியிருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதுதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.